இறந்தவங்களோட எலும்பை எடுத்துட்டு வந்து இந்த கோயில் பக்கத்துல இருக்க நதியில நம்ம போட்டோம்னா அந்த எலும்பு கல்லா மாறுதுன்னு சொல்றாங்கங்க. அது மட்டும் இல்லாம பல்லாயிரம் வருஷம் பழமையான இந்த சிவன் கோயிலை பத்தின மேலும் நாலு அதிசயங்களை பத்தி பார்ப்போம் வாங்க. முதல் அதிசயம், இந்த கோயில்ல இருக்கிற பிறவா புலிங்கிற மரம். பிறவா புலினா அந்த புளிய மரத்துல இருந்து வர புளியங்கொட்டையில எங்க எடுத்துட்டு போய் நீங்க போட்டாலும் அதுல மரமே வராதுன்னு சொல்றாங்கங்க. இரண்டாவது அதிசயம் இரவா பனை. அங்க இருக்க பனை மரம் எவ்வளவு வருஷமா இருக்குங்கிறது அங்க யாருக்குமே தெரியலங்க. பல்லாயிரம் வருஷமா அது எந்த விதமான மாற்றங்களும் இல்லாம அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க. மூணாவது அதிசயம், இந்த ஊர்ல இறக்குறவங்களோட வலது காது எப்பவுமே மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு அடக்கம் செய்வாங்களா. ஏன்னா அந்த காதுல சிவபெருமானே வந்து பஞ்சாட்சரம் ஓதி அவங்களுக்கு முக்தி தரதா இங்க ஒரு ஐதீகம் இருக்கு. நாலாவது அதிசயம், இந்த ஊர்ல இருக்கிற சாணத்துல புழுவே பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் ஊர்ல அதை அனுபவப்பட்டும் இருக்காங்க. ஐந்தாவது அதிசயம் தான் நம்ம முதல்ல பார்த்த இறந்தவங்களோட எலும்பை வந்து இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க நொய்யல் ஆற்றுல போடும்போது அந்த எலும்பு கல்லா மாறுதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க கோயில் வேற எதுவும் இல்லைங்க, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க பேரூர் பட்டீஸ்வரர் டெம்பிள் தான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.